காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. சைவத்திலே உயிர்நாடியாக கருதப்படுகின்ற பன்னிரு திருமுறைகளிலே பதினொன்று திருமுறைகளை வகுத்த திருநாரையூர் நம்பியாண்டார் நம்பியினுடைய வரலாற்றை நாம் இன்று காண இருக்கிறோம். சைவத்திலே நாம பன்னிரு திருமுறைகளை படித்திருக்கலாம், அந்த பாடல்களில் நம்முடைய மனதை பறிகொடுத்திருக்கலாம். ஆனால் அந்த ஏட்டை கண்டுபிடிப்பதற்கு எத்தனை ஒரு கடினமான முயற்சியை மேற்கொண்டார் ஒருவர் என்பதை பற்றியும், அதற்கு ஒரு மன்னனுடைய உதவியை பற்றியும், தெய்வத்தினுடைய மிகப்பெரிய பங்களிப்பை பற்றியும் நாம் இந்த நிகழ்விலே பார்க்க இருக்கிறோம். சிதம்பரத்தை அடுத்துள்ள திருநாரையூரிலே பிறந்தவர் நம்பி. அவருடைய தகப்பனார் பெயர் அனந்தீசர். அனந்தீசர் ஆதிசைவர் குலத்திலே பிறந்தவர். அவர் அந்த ஊரினுடைய சிவன் ஆலயத்தில் அர்ச்சகராக பணிபுரிந்து வந்தார். அவர் தன்னுடைய பிள்ளையான நம்பிக்கு பூணூல் அணிவித்தார். அதன் பிறகு அவரை வேத நூல்களை கற்க வேத பாடசாலைக்கு அனுப்பி வைத்தார். பிள்ளையும் என்ன பண்ணினா, நல்லா படிச்சான். என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை மிகவும் திறமையாக அவன் கற்றுக்கொண்டான். இவருடைய வேலை என்ன அனந்தீசருக்கு? அந்த சிவன் ஆலயத்திலே பொல்லா பிள்ளையார் என்ற ஒரு சந்நிதி உண்டு. அவருக்கு தினமும் அவர் பூஜைகள் செய்வித்து ஆராதனை செய்வித்து பின்பு என்ன பண்ணுவாரு, நிவேதனம் படைப்பாரு. படைச்சிட்டு என்ன பண்ணுவாரு, அந்த கோவில் வளாகத்திலே உள்ள பக்தர்களுக்கு அந்த பிரசாதங்களை விநியோகித்து விடுவார். வீட்டுக்கு ஒன்னையும் கொண்டு வர மாட்டாரு. சிறு குழந்தையா கேட்பான் நம்பி, அப்பா எனக்கு நீ கொண்டு வந்தியா பிரசாதம் அப்படின்னு. என்ன சொல்லுவார் அனந்தீசர், பிள்ளையார் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டாரு, என்னால கொண்டு வர முடியல அப்படின்னு சொல்லிடுவாரு. பிள்ளை அதை உண்மையாகவே நம்பினான். சரி, பிள்ளையார் சாப்பிட்டுட்டார் போல, அப்பா நமக்கு கொண்டு வரலே, நாம வருத்தம் கொள்ளக்கூடாது அப்படின்னு குழந்தை என்ன பண்ணுவான், அமைதியா படிச்சுட்டு தன்னுடைய வேலைகளை பார்த்து கொண்டிருப்பான். ஒரு நாள் இவருக்கு வெளியூர் போக வேண்டிய நிர்பந்தம் அனந்தீசருக்கு. இப்போ பூஜை யார் செய்வது பிள்ளையாருக்கு? அதனால தன்னுடைய பிள்ளைய கூப்பிடுறாரு நம்பிய. நம்பி, நான் வெளியூர் போக வேண்டியதா இருக்கு, நீ பொல்லா பிள்ளையாருக்கு நல்லா அபிஷேகம் எல்லாம் செய்வித்து நல்லா அலங்காரம் செய்து தூபதீபமெல்லாம் காட்டி கடைசியா நீ நிவேதனம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. நம்பி என்ன பண்றான், சிறு குழந்தை தானே, பொல்லா பிள்ளையாரிடம் வருகிறான். ரொம்பவும் பக்தியோட வினயத்தோட பிள்ளையாருக்கு வேண்டிய அபிஷேகம் எல்லாம் முடிச்சுட்டு அலங்காரமும் பண்ணி முடிச்சுடுறான் தன்னால முடிஞ்ச வரைக்கும். அதுக்கப்புறம் நைவேத்தியம் அம்மா செஞ்சு கொடுத்ததை கொண்டு வந்து பிள்ளையாருக்கு படைக்கிறான்.
படைச்சிட்டு என்னன்னு வேண்டிக்கிறான் நம்பி, சுவாமி அப்பா வெளியூர் போயிருக்காருன்னு பார்க்காதீங்க, இந்த சிறு குழந்தை உங்களுக்கு கொடுக்கறேன், இந்த நைவேத்தியத்தை பெரிய மனசு பண்ணி ஏத்துக்கணும் அப்படின்னு வேண்டறான். பிள்ளையாரும் அமைதியா இருக்காரு. இவனுக்கா கொஞ்சம் கஷ்டமா போயிடுச்சு நம்பிக்கு. ஒருவேளை நாம ஏதாவது தவறு செஞ்சிட்டோமா அர்ச்சனையில, பிள்ளையார் வந்து சாப்பிட காணோமே, எவ்வளவு நேரம் தான் வேண்டது இந்த சிறு குழந்தை. அதனால கேட்டுக்கிட்டு இருக்கான் க கருவறைக்குள்ள, சுவாமி எப்படியாவது நீங்க இந்த நிவே நைவேத்தியத்தை ஏத்துக்கணும், இல்லைனாக்கா நான் இந்த தூண்ல என்னுடைய தலையை முட்டிக்குவேன் அப்படின்னு முட்டிக்க போயிடுறான் நம்பி. பிள்ளையாரு அது வரைக்கும் சும்மாதான் இருந்தாரு. ஆனா அந்த சிறு குழந்தையோட கெஞ்சுதலை பார்த்து அவருக்கும் மனசு இறங்கிடுச்சோ என்னவோ, அவர் என்ன பண்றாரு, உண்மையாவே வெளியே வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுடுறாரு. ஒரே கவலமா போட்டு விழுங்கிடுறாரு. நம்பிக்கோ தாங்க முடியாத சந்தோஷம். ஆஹா, நாம கூப்பிட்டோம், பிள்ளையார் வந்து சாப்பிட்டுட்டாரு, எவ்வளவு மகிழ்ச்சி அந்த சிறு குழந்தைக்கு. அப்போ வெளியே நிக்கிறாங்களாம் பக்தர்கள்லாம், இன்னைக்கு பிரசாதம் விநியோகம் கிடையாதா அப்படின்னு. அப்போ நம்பி என்ன சொல்றான், எல்லாத்தையும் பிள்ளையார் சாப்பிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறான். அப்போ பக்தர்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா தினந்தோறும் அவர்கள் கோவில் வளாகத்திலே நிற்பார்கள். இவருடைய தந்தையார் என்ன பண்ணுவார், அனந்தீசர் பூஜையெல்லாம் முடிச்சிட்டு சுவாமிக்கு படைச்ச நைவேத்தியத்தை விநியோகம் செய்வாரு. இத எல்லாரும் சாப்பிட்டு இருக்காங்க, இன்னைக்கு மட்டும் என்ன ஆச்சு? இது அவர்களுடைய கேள்வி. இன்னைக்கு இந்த பூஜையெல்லாம் செஞ்சோம் இல்லையா நம்பி, அதனால பள்ளிக்கு செல்ல தாமதமாகிவிட்டது. அப்போ சாயங்கால வேலையில சுவாமி கிட்ட கேட்கிறான், பொல்லா பிள்ளையார் கிட்ட, அப்பா இன்னும் வீடு திரும்பல, நான் இன்னைக்கு பள்ளிக்கூடம் போக முடியல, என்னால பாடங்களை எப்படி படிக்க முடியும், நான் உனக்காக இங்க பூஜை செஞ்சேன் இல்லையா, அதனால நேரமாகிட்டது, நான் கிளம்பல பள்ளிக்கு, எனக்கு எப்படியாச்சும் இன்னைக்கு என்ன பாடம் நடத்தினாங்கன்னு தெரியல, நீ சொல்லி கொடுப்பியா அப்படின்னு பிள்ளையார்கிட்ட கேட்கிறானா. ஞானம் கொடுக்கக்கூடிய விநாயக பெருமான் படிப்பையா கொடுக்க மாட்டார்? அதையும் சொல்லி கொடுக்கிறாராம் விநாயக பெருமான். இவரும் கற்றுக்கொண்டாராம். இரவு வீடு திரும்புகிறார் அனந்தீசர். அவர் என்ன கேட்கிறாரு தன்னுடைய பிள்ளையை கூப்பிட்டு, நம்பி இன்னைக்கு கோவிலுக்கு போனியா, பொல்லா பிள்ளையாருக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணியா, நைவேத்தியம் படைச்சியா அப்படின்னு கேட்கும் பொழுது இவன் சொல்றான் நம்பி, அப்பா நான் எல்லாத்தையும் படைச்சேன், சுவாமி சாப்பிட்டுட்டாரு அப்படின்னு. அனந்தீசருக்கு நம்பிக்கை வரவில்லை. அது எப்படி சாப்பிட முடியும், இத்தனை காலமாக நாம் படைக்கிறோம் அல்லவா? அப்போ பிள்ளை போய் சொல்றானா, நீ சாப்பிட்டுட்டியா, உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்கும் பொழுது நம்பி சொல்றான், அப்பா நீங்க வேணா என் கூட வாங்க, சுவாமி சாப்பிட்டுட்டாரு, நான் வேணா அதை உங்களுக்கு நிரூபிச்சு காண்பிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். தந்தைக்கோ ஒரு சிறிதும் நம்பிக்கை கிடையாது. பிள்ளை பொய் சொல்றான்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. சரி மறுநாள் பார்த்துடலாமே பொய் சொல்றானா இல்லையா அப்படின்னு. மறுநாள் என்ன பண்றாங்க, நைவேத்தியம் செஞ்சு எடுத்துக்கிட்டு போறாங்க பொல்லா பிள்ளையாருடைய சந்நிதிக்கு.
சுவாமிக்கு அபிஷேகமாயிற்று, அலங்காரமும் முடிந்தாயிற்று. இப்போ நைவேத்தியம் செய்யணும். செய்யும் பொழுது கேட்கிறாரு தந்தையாரு, நீ சொன்னல்ல பிள்ளையார் சாப்பிட்டுட்டாருன்னு, ஏதோ அதை நிரூபி பார்க்கிறான் அப்படின்னு. அப்போ மனமுருக வேண்டுகிறாராம் நம்பி. இப்போ இதை பொய்யாக்கிட்டாக்கா நேத்து சாப்பிட்டது பொய்ன்னு தானே அர்த்தம், பிள்ளை மேல தப்பான பழி வந்துவிடும் இல்லையா? பிள்ளையார் உண்மையாக்கிடுறாரு பாருங்க. அப்போ அனந்தீசருக்கே நம்பிக்கை வந்து விடுகிறது, இது உண்மைதானே, பிள்ளை பொய் சொல்லவில்லை அல்லவா? பக்தர்களும் பார்த்து விட்டார்களாம். இந்த தகவல் முதலாம் ராஜராஜ சோழனுடைய காலத்திலே நடந்தது. இந்த செய்தி எட்டியவுடன் மன்னனுக்கு என்ன ஒரு வியப்பு மேலிட்டது, நம்முடைய ஆட்சி காலத்துல இப்படி ஒரு தெய்வீக நிகழ்வு நடந்திருக்கிறது அல்லவா? அப்போ அந்த பிள்ளையை கூப்பிட்டு நாம கேட்கணும் இல்லையா என்னன்னு. அவன் திருவாரூரிலே ஆட்சி செய்து வந்த காலத்திலே ஒரு சிவன் அடியவர் தேவார பாடல்களை மனமுருக பாடினாராம். அதை இவன் கேட்டுக்கொண்டிருந்தானாம் முதலாம் ராஜராஜ சோழன். அப்பொழுது அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியதாம், இவ்வளவு அருமையான பாடல்கள் எங்கே போயின, யார் இவற்றை தொகுக்க முடியும், எங்கே இருக்கின்றன அவைகள், முதலில் இதையெல்லாம் கண்டுபிடிக்கணும் இல்லையா? ஏன்னா ஏதோ ஒருத்தர் நம்முடைய காதுகளுக்கு எட்ட விடுகிறார் இந்த தேவார பாடல்களை, ஆனால் இது எப்படி எங்கே இருக்கின்றன என்பத தகவல் நமக்கு தெரியவில்லை அல்லவா? தெரிந்தால் நம்மால் தொகுக்க முடியும் அல்லவா, யாரையாவது ஒரு சைவ பெரியோரை வைத்து. இவ்வளவு எண்ணங்கள் ராஜராஜ சோழனுடைய மனத்திலே தோன்றியது. சரி, அப்ப நாம தேவார பாடல்கள் எங்கே இருக்கின்றன என்று இந்த நம்பியை கேட்டால் என்ன, அவன்தான் தெய்வாம்சம் பொருந்தியவனாக இருக்கிறான் அல்லவா? அதனால ராஜராஜ சோழன் ஒரு முயற்சியை முன்னெடுக்கிறார். வந்து கேட்கிறார் நம்பியாண்டார் நம்பிக்கிட்ட. அவனா சொல்றான், சுவாமி நான் விநாயக பெருமான் கிட்ட கேட்டு அவருடைய உத்தரவின் பேரிலே நான் எங்கே இருக்கின்றன என்று நான் கண்டுபிடிக்க முயற்சி செய்து பார்க்கிறேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி கொடுக்கிறாரு நம்பி. ராஜராஜ சோழனுக்கா ரொம்பவும் சந்தோஷம். ஏன்னா இத்தகைய ஒரு நிகழ்வு நம்முடைய காலத்திலே நடந்தது என்று சொன்னால் நமக்கு எவ்வளவு பெரிய பெருமை, சைவ உலகத்திற்கு தான் எத்தனை பெரிய கொடை, அது பெரிய பரிசல்லவா? அதனால இந்த முயற்சியை அவன் முன்னெடுக்கிறார். இப்போ பாருங்க, நம்பிக்கை ஒரு மிகப்பெரிய வேலை முன்னே காத்திருக்கிறது. என்னன்னா, அவன் பிள்ளையார்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கான். என்னன்னா, தேவாரம் இந்த திருமுறை பாடல்கள் எல்லாம் எங்கே இருக்கின்றன என்பதை எங்களுக்கு காட்டுங்கள் அப்படின்னு கேட்கிறாராம். இப்போ விநாயக பெருமான் அருள் கொடுக்கிறார். ஞான பழத்திற்காக உலகை வலம் வருவதற்கு பதில் அம்மையையும் அப்பைய அப்பனையும் வணங்கி மாங்கனி வாங்கியவர் அல்லவா விநாயக பெருமான். இந்த சிறு தகவலை தான் நான் சொல்ல மாட்டா, சொல்லிவிட்டார் எங்க இருக்குதுன்னு.
சிதம்பரம் இது கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இங்க இந்த கோவில் வளாகத்திற்கு உள்ள ஒரு அறை, அது பல காலமாக பூட்டி கிடக்கிறது. அதனுள்ளே இந்த தேவார பாடல்களை நாம் கண்டெடுக்கலாம் அப்படின்ற ஒரு சிறு வழியை காண்பித்து விடுகிறார் விநாயக பெருமான். இந்த செய்தி போதுமல்லவா, நாம எப்படியாவது மீட்டெடுத்துடலாம் அப்படின்ற எண்ணம் ராஜராஜ சோழனுக்கு வந்துவிட்டது. அப்போ இந்த அறைக்குரிய பாதுகாவலர்கள் யார்? யார் இதற்கு நிர்வாகி? தில்லைவாழ் அந்தணர்கள். அவர்கள்கிட்ட போய் இவர் கேட்கிறாரு ராஜராஜ சோழன், ஐயா இந்த அறையை திறந்து காண்பிக்க முடியுமா? உள்ளே பல தேவார பாடல்கள் இருக்கின்றன அல்லவா, அதையெல்லாம் நாம வெளியே கொண்டு வரலாம், மக்கள் படிக்கலாம் அப்படின்ற ஒரு செய்தியை சொல்லும் பொழுது அவர்கள் மறுத்து விடுகிறார்கள், எங்களால திறக்க முடியாது. இது தேவார மூவர்னு சொல்லுவோம் இல்லையா, திருஞான சம்பந்தமூர்த்தி, திருநாவுக்கரசு பெருமான், மாணிக்க வாசக பெருமான், சுந்தரமூர்த்தி நாயனார், இவர்கள்லாம் வந்து கை அடையாளத்தை வைத்து விட்டு போயிருக்கிறார்கள் இந்த அறையிலே. அவர்கள் வந்து நின்றால் ஒழிய இந்த அறைக்கதவு திறக்கப்பட மாட்டாது என்று உறுதியாக சொல்லிவிடுகிறார்கள். இப்போ இருக்கிற இடம் தெரிஞ்சு போயிடுச்சு தேவார ஏடுகள்லாம், ஆனா திறக்க முடியாம போயிடுச்சு இல்லையா? எவ்வளவு பெரிய வருத்தம். பாதி வேலைதானே முடிந்திருக்கிறது, மீதி வேலையும் முடிய வேண்டும் அல்லவா? அப்போ ஒரு யோசனை தோன்றியதா முதலாம் ராஜராஜ சோழன் மன்னனுக்கு. என்னன்னா, இப்போ அவங்க என்ன சொன்னாங்க, மூவர் வந்து நின்றால் ஒழிய இந்த அறைக்கதவு திறக்கப்பட மாட்டாதுன்னு சொல்றாங்க இல்லையா? இப்போ அந்த மூன்று பேரும் இல்லை அல்லவா? அவர்களெல்லாம் சிவலோக பிராப்தி அடைந்து விட்டார்களே, அவர்களை எங்கே சென்று தேட முடியும் நாம் இப்பொழுது? ஆனால் அரைக்கதவும் திறக்க வேண்டும். இந்த யோசனை அவருக்கு கொஞ்சம் கடினமாக இருந்தது. எப்படி திறக்க வைக்கப் போகிறோம், எப்படி நாம் அந்த தேவார ஏடுகளை கண்ணால காணப்போகிறோம் என்ற இயக்கம் வந்து விட்டது. அப்பா ஒருவர் முடிவு பண்றாரு. என்னன்னா, இப்போ இந்த மூன்று பேர் இருக்கிறார்கள் அல்லவா, தேவார மூவர், திருஞான சம்பந்தமூர்த்தி, திருநாவுக்கரசு பெருமான், சுந்தரமூர்த்தி நாயனாருடைய சிலைகளை அவர் வடிவமைக்கிறாராம். வடிவமைத்து அதை நன்றாக சப்பரத்திலே அமர்த்தி அதை வீதி உலா எழுந்தருளச் செய்து மிக விமரிசையாக கொண்டாடுகிறார் தொண்டர்களுக்கான விழாவாக. இப்போ தேர்ல வந்தாயிற்றல்லவா, மூவர் விக்கிரகங்களும் வந்துவிட்டது. அதற்கு மணிமாலைகள்லாம் அணிவித்து தோரணங்களை எல்லாம் நாட்டி மிகவும் சிறப்பாக ஒரு விழாவாக அவன் எடுக்கிறான் ராஜராஜ சோழன். இப்போ கேட்கிறாரு தில்லைவாழ் அந்தணர்களிடம், நீங்க கேட்டீங்க இல்லையா, இப்போ இந்த மூவர் வந்திருக்காங்க, இப்போ இந்த அரைக்கதவை நீங்க திறக்க முடியுமான்னு கேட்கும் பொழுது அப்போ தில்லைவாழ் அந்தணர்கள் சொல்றாங்களாம், நாங்க எதை இப்படி ஏத்துக்க முடியாது நீங்க சொல்றத. ஏன்னா மூவர் வந்தாலொழிய திறக்க முடியாதுன்னு சொன்னோம் இல்லையா, நீங்க சிலைகளை தானே கொண்டு வந்திருக்கிறீர்கள், உண்மையாகவே அவர்கள் வரவில்லை அல்லவா அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் கேட்கிறாராம் பாருங்க முதலாம் ராஜராஜ சோழன், இந்த மூவர் திருவுருவங்களும் நீங்க கல்லுன்னு சொன்னாக்கா நீங்க அனுதினமும் கொண்டாடுறீங்க இல்லையா நடராஜ பெருமான், இவரும் கல்தானே, இதை நீங்கள் ஒப்புக்கொள்ளும் பொழுது இந்த மூவர் சிலையும் நீங்கள் ஒப்புக்கொள்ளத்தானே வேண்டும் அப்படின்னு கேட்டு மடக்கிடுறாராம். இந்த பதில் அவர்களுக்கு ஏற்புடையதாக இருக்கிறது. தில்லைவாழ் அந்தணர்களுக்கு அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். சரி, நாங்க திறக்கிறோம், நீங்கள் தேவார ஏடுகளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. இப்போ இந்த அரைக்கதவு திறக்கப்படுகிறது. பூஜைகள்லாம் செய்து திறந்து பார்க்கும் பொழுது பொல்லா பிள்ளையார் என்னன்னு சொன்னார் கனவுல நம்பியாண்டார் நம்பிக்கு, பதினாயிரம் பதினாறாயிரம் பாடல்கள் திருஞான சம்பந்தமூர்த்தி எழுதிய ஏடுகளும், நாற்பத்தி ஒன்பதாயிரம் பாடல்கள் திருநாவுக்கரசு பெருமான் இயற்றிய ஏடுகளும், முப்பத்தி ஒன்பதாயிரம் பாடல்கள் தேவார ஏடுகள் சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய ஏடுகளும் இருக்கின்றன என்று சொன்னார். ஆனால் அதிலே பத்து சதவீதம் கூட அங்கே இல்லை. மொத்தம் பதினெட்டாயிரம் பாடல்கள் தான் அங்கே ஏட்டுச்சுவடிகளே இருக்க காண்கிறார்கள். ஏன்னா எல்லாவற்றையும் கரையான் அரித்து விட்டது, வெள்ளை எறும்புகள் சாப்பிட்டு விட்டன. இப்போ அவருக்கு கொஞ்சம் ஏமாற்றமாக போய்விட்டது முதலாம் ராஜராஜ சோழனுக்கு. நிறைய ஏடுகள் கிடைக்கும், அதை வைத்து நாம பெரும் தொண்டாற்ற முடியும் சைவ உலகிற்குன்னு அவர் நினைச்சாரு. ஆனா கிடைச்சதோ அதுல பத்து சதவீதத்திற்கும் குறைவாகவே அல்லவா இருக்கின்றன. அதனால அவரு கொஞ்சம் மனம் வருத்தப்பட்டாராம். அப்பொழுது பொல்லா பிள்ளையார் அசரீரி வாக்காக சொல்கிறாராம், காலத்திற்கு தக்கவாறுவே நாம் இத்தனை ஏடுகளை கிடைக்கச் செய்தோம் அப்படின்ற ஒரு செய்தியை சொன்னார். சரி, பெற்றுக்கொண்டதே மகிழ்ச்சி நமக்கு. எடுத்துக்கிட்டு வராங்க. இப்போ எத்தனை பெரிய சாதனை அவர் ஏற்றினார் என்பதை நான் பட்டியலிட வேண்டும் ராஜராஜ சோழன். ஏன்னா சைவ திருமுறைகளை வெளிக்கொணர்ந்தது மட்டுமல்லாமல் இப்போ அது எப்படி இருக்கு, பனை ஓலைகளில் அல்லவா எழுதப்பட்டிருக்கின்றன. அதனை செப்பு தகட்டிலே ஏற்றிய பெருமை முதலாம் ராஜராஜ சோழனுக்கே உரியது. எத்தனை பெரிய பெருமை அது, எத்தனை பேருக்கு நம்மில் அது தெரியும்? ஏன்னா நாம இப்ப படிக்கிறோம் கோவில்ல உட்கார்ந்துகிட்டு பன்னிரு திருமுறைகளை. இது நமக்கு எப்படி கிடைத்திருக்க முடியும்? இந்த வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்கு முழுமுதற் காரணமாக இருந்தது பொல்லா பிள்ளையார், நம்பியாண்டார் நம்பி, முதலாம் ராஜராஜ சோழ மன்னன். இப்போ இது கிடைத்து விட்டதல்லவா? இதை செப்பு தகட்டிலே ஏற்றுகிறார்கள். இதுல நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். இப்போ தேவார ஏடுகள் கிடைத்து விட்டன, இதை நாம் வரிசைப்படுத்த வேண்டும் அல்லவா? எப்படி வரிசைப்படுத்துவது? இந்த விஷயத்தையும் அவர் சுலபமாக முடித்துக்கிறார் நம்பியாண்டார் நம்பி பொல்லா பிள்ளையாரோட உதவியோட. தேவாரத்தை அவர் முதலிலே வைத்தார்.
திருஞான சம்பந்தர் இயற்றிய ஒன்று இரண்டு மூன்றாம் திருமுறை தொகுப்புகளை அவர் மூன்றாக பகுத்து விட்டார். அடுத்தது திருநாவுக்கரசு பெருமான் இயற்றிய தேவார பதிகங்கள், இதை நான்கு ஐந்து ஆறாவது தொகுப்பிலே வைத்து விட்டார். ஏழாவதாக சுந்தரமூர்த்தி நாயனார் எழுதிய தொகுப்பை வைத்து விட்டார். எட்டாவதாக திருவாசகம் மாணிக்க வாசக பெருமான் இயற்றியது. ஒன்பதாம் திருமுறையாக அவர் என்ன செய்தார்? சேந்தனார், கருவூர் தேவர், திருமாளிகை தேவர் இயற்றிய திருவிசைப்பா மற்றும் சேந்தனார் இயற்றிய திருப்பல்லாண்டை அவர் ஒன்பதாம் திருமுறையாக வைத்து விட்டார். பத்தாவதாக திருமந்திரம், திருமூலர் இயற்றிய நூல், அதையும் வைத்து விட்டார். பதினொன்றாம் திருமுறையாக அவர் என்ன செய்தார்? பன்னிரண்டு சைவ பெரியோர்கள் இயற்றிய பாடல்கள், இதிலே திரு ஆலவாயுடைய சிவபெருமான் இயற்றிய திருமுக பாசுரத்தை முதலிலே வைத்தார். பதினோராம் திருமுறையிலே முதல் நூலாக. மீதி முப்பத்தி ஒன்பது நூல்கள், மொத்தம் நாற்பது நூல்கள் பதினோராம் திருமுறையிலே அடங்கும். இதிலே பத்து நூல்களை இயற்றிய பெருமை நம்பியாண்டார் நம்பியே சேரும். ஏன்னா அவர் இதுல மொத்தம் இருக்கிறதே நாற்பது பாடல்கள், நாற்பது நூல்கள். இதிலே இவர் பாடியதோ பத்து, நான்கிலே ஒரு பங்கை இவரே நிறைவேற்றி விட்டார் நம்பியாண்டார் நம்பி. இவங்க முதல்ல போயிட்டு பொல்லா பிள்ளையாரோட அருளோட அரைக்கதவை திறந்து எடுத்தார்கள் அல்லவா, அப்பொழுது பாடிய பாடல் திருவிரட்டை மணிமாலை. இந்த நூலையும் கோவில் திருப்பண்ணியர் விருத்தம் என்ற நூலையும் திருத்தொண்டர் திருவந்தாதி நூலையும் இயற்றினார். அடுத்தது திருஞான சம்பந்தர் அவரை பற்றி ஆறு நூல்களை எழுதியிருக்கிறார் நம்பியாண்டார் நம்பி. இன்னொரு நூலையும் எழுதினார், திருநாவுக்கரசு பெருமானை பற்றி திருநாவுக்கரசு சுவாமிகள் திரு ஏகாதச மாலை, இந்த நூலையும் அவர் இயற்றியிருக்கிறார். மொத்தம் பத்து நூல்கள் இவருடைய பங்களிப்பு. இதிலே நாம ரொம்பவும் சிலாகித்து சொல்ல வேண்டியது என்று சொன்னால், பெரிய புராணம் சேக்கிழார் பெருமான் இயற்றியது. இவருக்கு அடுத்து வந்து எழுதிய பன்னிரெண்டாம் திருமுறை. இவர் பதினோரு திருமுறை வரைக்கும் பிரித்து விட்டார், டிவைட் பண்ணி வச்சுட்டாரு. இதுல மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னன்னா, இப்ப நாம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி படிக்கிறோம் அல்லவா, இதை அவர் சுருக்கமாக கொடுத்திருக்கிறார் நம்பியாண்டார் நம்பி திருத்தொண்டர் திருவந்தாதி என்ற பெயரிலே. மிகவும் சிறியது, ஏன்னா மினியேச்சர்னு சொல்லுவோம் இல்லையா, பெரிய வரலாற்றை மிகவும் சுருக்கமாக கொடுத்து விடுகிறார். இது வந்து மூல நூலாக நம்மால் பார்க்கப்படுகிறது. பெரிய புராணத்திற்கான அடித்தளமிட்டது நம்பியாண்டார் நம்பி. எத்தனை பெரிய பங்களிப்பை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். பதினோராம் திருமுறையிலே நாற்பது நூல்களிலே பத்து நூல்களை இயற்றியது மட்டுமல்லாமல் பதினோரு திருமுறைகளையும் தொகுத்து நமக்கு கொடுத்திருக்கிறார் நம்பியாண்டார் நம்பி. பொல்லா பிள்ளையாருடைய அருளாலும் ராஜராஜ சோழனுடைய பங்களிப்பாலும் சோழ உல சோழ சாம்ராஜ்யத்திலே இத்தகைய ஒரு அரிய சாதனையை ராஜராஜ மன்னன் கொடுத்ததால் அவருக்கு என்ன பெயர்? திருமுறை கண்ட சோழன் என்ற சிறப்பு பெயர் வந்துவிட்டது.
பன்னிரு திருமுறைகளிலே பதினோரு திருமுறைகளை அவரது காலத்திலே அவர் பார்த்து விட்டார். அதனால் அவருக்கு திருமுறை கண்ட சோழன் என்ற சிறப்பு பட்டம் கிடைத்து விட்டது. எத்தனை பெரிய ஒரு முயற்சி அது! மிகப்பெரிய பங்களிப்பல்லவா வரலாற்றிலே. இலக்கியத்திற்கு மட்டுமல்ல, பக்திக்கும் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சாதனை. இப்போ பன்னிரு திருமுறைகள் நமக்கு கிடைத்தது என்று சொன்னால் அதற்கு முழுமுதற் காரணம் பொல்லா பிள்ளையாரும் நம்பியாண்டார் நம்பியும் ராஜராஜ சோழனுமே. எவ்வளவு பெரிய ஒரு வரலாற்று உண்மை நாம் காண இருப்பதற்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும் அல்லவா விநாயக பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் மற்றும் இந்த இரண்டு பேருக்கும், நம்பியாண்டார் நம்பிக்கும் ராஜராஜ சோழனுக்கும். ஏன்னா கரையான் அரித்தது போக மீதியை பனை ஓலையிலிருந்து செப்பு தகட்டிலே மாற்றிய பெருமை ராஜராஜ சோழனே அல்லவா சேரும். சைவ உலகம் கடமைப்பட்டிருக்கிறது அல்லவா இவர்களுக்கெல்லாம். நம்பியாண்டாருடைய நம்பியை திருவடியை வணங்கி நாம் இந்த தேவார மூவரனுடைய ஆசீர்வாதங்களை மட்டுமல்ல சிவபெருமானின் ஆசீர்வாதங்களையும் பெற முடியாது என்பதற்கு தேவார பாடல்கள் ஒரு சாட்சி. நாம் தேவார பாடல்களை பாடுவதற்கு முழுவதற் காரணமாக இருந்த நம்பியாண்டார் நம்பியினுடைய திருவடியை வணங்குவோம், சிவன் அருள் பெறுவோம். மீண்டும் சந்திப்போம் ஒரு நல்ல அருளாளருடைய சந்திப்பிலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.